இன்னைக்கு நாம கட்டுமான பிரியரான நீர்நாய் பற்றிய அழகான கதை கேட்கப் போகிறோம். ஒரு அழகான ஆற்றின் கரையில் சுறுசுறுப்பான ஒரு நீர்நாய் வாழ்ந்தது. அந்த நீர்நாய் மிகவும் சிறப்பானது. அது கட்டுமான வேலைகளை மிகவும் விரும்பும். அணைகள், சிறிய பாலங்கள், குட்டித் தடைகள் எதை வேண்டுமானாலும் கட்டிக்கொண்டிருக்கும். அதன் வேலை எப்போதும் தனக்காக மட்டுமல்ல, தனது நண்பர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக செய்வதுதான் அதன் பெருமை. அதனால் அந்த ஆற்றின் கரை எப்போதும் அழகாகவும் உறுதியானதாகவும் இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஆற்றின் ஓட்டம் திடீரென நின்றுவிட்டது. நீரும் சிக்குண்டு மீன்களும் வாத்துகளும் கவலையடைந்தன. அந்த அழகான ஆற்றின் வாழ்க்கை மந்தமாகிப் போனது. அப்போது அந்த புத்திசாலி நீர்நாய் தன் கட்டுமான திறன்களை நினைவுபடுத்திக் கொண்டது. அதன் நண்பர்களோடு சேர்ந்து மரக்கிளைகள், கற்கள், சிறு சிறு தண்டு மரங்கள் எல்லாவற்றையும் பயன்படுத்தி ஒரு வலுவான அணையை உருவாக்கியது. அந்த அணையின் வழியாக தண்ணீர் மீண்டும் சரியான பாதையில் ஓடத் தொடங்கியது. ஆற்றின் ஒலி மீண்டும் இனிமையாக கேட்கத் தொடங்கியது. மீன்கள் மகிழ்ச்சியுடன் நீந்தின. பறவைகள் தங்கள் சிறகுகளை விரித்து பாடத் தொடங்கின. அந்த நாளிலிருந்து குட்டீஸ், அந்த நீர்நாய் எப்போதும் ஒரு பாடத்தை நினைவில் வைத்துக் கொண்டது. நண்பர்களுடன் சேர்ந்து உழைத்தால் எந்த சிக்கலும் எளிதாக தீர்க்க முடியும். இப்படித்தான் கட்டுமானப் பிரியரான அந்த நீர்நாய் தனது ஆற்றையும் தனது வீட்டையும் காப்பாற்றியது.